நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் தான் தீய கர்மாவாக என்ன பண்ணுதுன்னா மாறுகிறது. இந்த கெட்ட குணங்களை பஸ்மமாக்கக்கூடிய நாள் அப்படின்றது இந்த போகி பண்டிகை. இதுதான் இதனுடைய அடிப்படை தாத்பரியம். அதை தாண்டி இந்த சூரிய பகவான் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் முடிகின்ற வரையிலும் பூமியில அவருடைய ஒளிக்கதிர்கள் நேரடியாக படுவது இல்லை. அதாவது பூமியை விட்டு ரொம்ப தொலைவில் இருக்கிறாரு.
தள்ளி
அந்த தொலைவில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை நெருங்கி வரக்கூடிய காலத்தினுடைய முதல் நாள் தான் இந்த போகி பண்டிகை அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம். அப்ப சூரிய பகவானை தான் நோய் எதிர்ப்பு சக்தி காரகன் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்கிறோம்.
சொல்லப்படுது. ம்.
அப்ப கிட்டத்தட்ட நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவானுடைய அருள் இல்லாம ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், மார்கழி மாதம் இந்த மூன்று மாதங்களுமே நிறைய நோய்களை நம்ம சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்திருக்கும்.
ஆமா.
குறிப்பா கப நோய்கள், இப்ப ஜுரம், தலைவலி இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டி இருந்திருக்கும்.
ஆமா.
இந்த மூன்று மாதமும் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய மறுவடிவாக இருக்கக்கூடியது விளக்கு. இந்த ஒளி வழிபாடு, நெருப்பு தத்துவ வழிபாடு இந்த மூன்று மாதத்திலையுமே அதிகமாக இருக்கிறத நீங்க நன்றாக கவனி.